Hi friends, welcome to my channel. இந்த கதையை பட்ஸ் கார்ட்டூனாக எடிட் பண்ணியிருக்கேன், அதுவும் போய் பாருங்கள். திறமையான குள்ளன். ஏழை விறகு வெட்டி ஒருவன் தன் மனைவியுடன் வாழ்ந்து வந்தான். அவனுக்கு 7 மகன்கள் இருந்தன. அவன் எவ்வளவு கடுமையாக உழைத்தும் அவர்கள் பல நாட்கள் பட்டினி கிடந்தார்கள். ஒரு நாள் இரவு அவனுடைய மகன்கள் தூங்கிக் கொண்டிருந்தனர். மனைவி அவனிடம், நாம் எவ்வளவு காலம் துன்பப்படுவது? வயிறார உண்டு எத்தனை நாட்கள் ஆகிறது? நம் மகன்களை காட்டில் விட்டுவிட்டு வந்து விடுங்கள். இருப்பதை கொண்டு நாம் மகிழ்ச்சியாக வாழலாம் என்றாள். நீ சொன்னபடியே செய்கிறேன். நாளை அவர்களுக்கு உணவு சமைத்து வை என்றான் அவன். கடைசி மகனான குள்ளன் அவர்களை பேசுவதை கேட்டு கொண்டிருந்தான். விடிகாலையில் எல்லோரும் முன் எழுந்தான் அவன். ஆற்றங்கரைக்கு சென்று அங்கிருந்த சிறு சிறு கூழாங்கற்களை எடுத்தான். சட்டப்பை நிறைய அவற்றை போட்டு கொண்டான்.